இப்போ வந்து தோசைக்கல் வந்து நான் க்ளீன் பண்ண போகிறேன். அது புதுசு மாதிரி ஆயிரும் தோசைக்கல். அதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி எடுத்துருக்கக்கூடிய அந்த கிண்ணத்தில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெயை விட்டுக்கோங்க. தோசைக்கல் க்ளீன் பண்ண போகிறோம். எலுமிச்சம்பழத்தோல வந்து கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். இந்த மாதிரி சிம்மில் வச்சுக்கோங்க. தோசைக்கல் ஹையில் வச்சிடாதீங்க. சிம்மில் தான் வச்சுருக்கேன். சூடாகிட்டு இருக்கு. நல்லா வந்து இந்த தோலோட இப்படி வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. கையில் வந்து பற்றக்கூடாது. இந்த மாதிரி விரல் வந்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இப்படி வச்சு தேய்ங்க. அப்புறமா நம்ம இப்போ அப்படியே தண்ணியில் வந்து அலசி எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே அது முழுவதும் இந்த மாதிரி கழுவி விட்டுறேன். சோப்பெல்லாம் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு தோசை வராது இல்லையா? அதனால் சும்மா அப்படியே பாருங்கள், தண்ணி ஊற்றி கழுவிட்டேன். நம்ம எண்ணெயும் தண்ணியும் ஊற்றி வச்சுருந்தோம் இல்லையா, அதுதான் எடுத்து லைட்டாக இப்படி தேய்ச்சிருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம தோசை ஊற்றலாம். அப்படி இப்போ தோசை ஊற்றி பார்த்துடலாம். காமிக்கிறேன் பாருங்க. தோசை வந்து அப்படியே திருப்பி போட்டுடலாம். நல்லா எடு கல்ல விட்டீங்க பாருங்க, அழகா. இப்போ அப்படியே ரோஸ்ட் மாதிரி தோசை வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு.